வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாட்டு முருங்கை விதையானது விதைப்பு செய்திருந்தோம். தற்போது முளைத்திருக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 5 தினங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா முருங்கை விதையானது விதைப்பு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். தற்போது முளைத்து வந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை காணலாம். இந்த காணொளி வாயிலாக நீங்கள் பார்க்க இருப்பது தரமான விதைகள் விதைப்பு செய்தமையால் வந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை பார்க்கலாம். ஒரே தினத்தில் கொஞ்சம் சிறிய விதைகள் தனியாக விதைப்பு செய்திருந்தோம். அந்த செடியின் வளர்ச்சியையும் தற்போது இந்த காணொளி வாயிலாக பார்க்கலாம். நாம் விதைகளை விதைப்பு செய்யும்போது தரமான விதைகளை விதைப்பு செய்ய வேண்டும். இந்த காணொளி வாயிலாக பார்க்கும்பொழுது அந்த சிறு விதைகளை விதைப்பு செய்தோமானால் அதன் வளர்ச்சி குன்றி காணப்படும். இந்த காணொளியிலே பார்க்கலாம். வளர்ச்சி குன்றிய ஒரே தினத்தில் விதைப்பு செய்த அந்த முருங்கை விதையானது தற்போது வளர்ச்சி குன்றி காணப்படுகிறது. அதே நேரத்தில் தரமான விதைகளை விதைப்பு செய்திருந்த அந்த கப்களில் பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி தரமானதாக காணப்படுகிறது. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.